AADHISIVAN DHYANA PEEDAM, Erode. நமசிவாய நமசிவாய நமசிவாய. அக்ஷய திரிதியை வர இருக்கிறது. இந்த நேரத்திலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த அக்ஷய திரிதியை என்பது எப்படி வந்தது அப்படின்னா, ரிஷபதேவர் என்கிற தீர்த்தங்கரின் நினைவு நாளை சமணர்கள் அனுசரித்தார்கள். அந்த நாள்தான் இப்பொழுது அக்ஷய திரிதியை என்று அழைக்கப்படுகிறது. ஆக ஒரு ரிஷியின் நினைவு நாள் அக்ஷய திரிதியை. இந்த நாளில் நாம் ஏழைகளுக்கு உணவளித்து வந்தால் நம்முடைய குடும்பத்தில் பொருளாதார உயர்வும், எப்பொழுதுமே உணவு இன்றி நாம் ஒரு வாழ்க்கையில் கஷ்டப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படாமல் நம்மை காக்கும். ஆக அன்னதானம் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னதானம் என்பதிலேயே அனைத்து விதமான செல்வங்களும் அடங்கிவிடுகிறது. ஆனால் இன்றைக்கு இது எப்படி ஒரு 10-12 வருடங்களாக நகை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விளம்பரம் எப்படி வந்தது என்பது விளங்கவில்லை. எத்தனையோ மூட நம்பிக்கைகள் நம்மிடம் இருப்பதினால் அதை பயன்படுத்தி வியாபாரிகள் சூட்சமமாக சில தந்திரங்களை ஜோதிடர்கள் மூலமாக பரப்பி இன்று கடன் வாங்கியாவது நகை வாங்கணும்னு போறாங்க. 30/4/2025 சித்திரை 17ஆம் நாள் வருகிறது. எத்தனை கணவன்மார்கள் கடனாளியாக ஆக போறாங்கன்னு எனக்கு தெரியல. கடன் வாங்கி என்றாலும் இன்று நகை வாங்கணும். இது மனைவிமார்களுடைய லட்சியமா இருக்கிறது. போன அட்சய திருதிக்கு வாங்கிய கடன் இந்த அட்சய திருதியை வரும் வரைக்கும் அந்த கடன் நிவாரணம் அடைந்திருக்காது. ஆக இன்றைய காலகட்டத்தில் ஒருவர் கணவன் மனைவி என்று ஒரு குடும்பம் வந்துவிட்டால் இவனுடைய வருமானம் பூராவும் இஎம்ஐ கட்டியே வாழ்க்கை ஓட்டிடுவோம். எதுக்கு எதுக்கெல்லாம் இஎம்ஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினால் 90,000 வரைக்கும் இஎம்ஐ கட்டுறாங்க. இப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது குறுகிய வட்டத்தில் தான் இருக்குமே தவிர காலகாலத்துக்கும் இருக்காது. இந்த அக்ஷய திருதியில் விளம்பரம் செய்வோர் அவங்களுடைய வியாபாரத்திற்காக, ஒரு வியாபாரம் என்றால் 1000 பொய்களை சொல்லலாம். இது எழுதப்படாத ஒரு விதி, வியாபாரிகளுக்கு எழுதப்படாத ஒரு விதி. அவர்கள் உங்களை இன்னும் மேலும் மேலும் முட்டாளாக்கி கொண்டிருக்கிற பொழுது நீங்களும் முட்டாளாகி கொண்டே கடனை வாங்கி என்றாலும் ஒரு கிராமாவது நாம் தங்கம் வாங்கணும் அப்படின்ற ஒரு நினைப்போட இருக்கிறீங்க. என்ன அநியாயம் ஐயா இது! யோசிச்சு பாருங்கள். அதை வாங்கி என்ன பண்றீங்க நீங்க? இல்லைன்னா மறுபடியும் அதை வங்கியில வச்சு கடன் வாங்க போறீங்க. இதுதானே நடந்து கொண்டிருக்கிறது. இது சரியா அப்படின்னு யோசிக்க வேண்டாமா? இன்றைக்கு தங்கம் விற்கிற விலையில போய் நீங்க 1 கிராமோ அல்லது 2 கிராமோ வாங்கினால் 18,000 தேவை. 2 கிராமுக்கு 18,000 தேவை. ஒரு சவரன் 18,000க்கு வாங்கினது போய் 2 கிராமுக்கு 18,000 19,000 தேவை. இதுல செய்கூலி, சேதாரம், இதுவும் ஏமாற்று வேலை தான். இப்படியாக மக்கள் ஏமாந்து கொண்டே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். அதை விட்டுட்டு நிறைய பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு. யாரும் கேட்கிற மாதிரியே இல்லை. எல்லாம் நகை கடையில போய் முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துட்டு அந்த நேரத்துக்கு வாங்குறதுக்கு போய் கியூல நிக்கிறீங்க. ரேஷன் கடையில கூட இந்த அளவுக்கு கியூ கிடையாது. ஒரு மளிகை சாமான் வாங்குற இடத்துல கியூ கிடையாது. Erode டில் எடுத்துக்கொண்டால் வருடத்துக்கு 2 நகை கடைகள் ஓபன் பண்றாங்க. எப்படி வருது? உங்களால் வருது. நான் நகை வாங்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் உங்கள் மூட நம்பிக்கையும் முட்டாள்தனத்தையும் சற்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்தால் சரியாக இருக்கும் என்று புரிந்து கொள்ளுங்கள். இப்படி நிறைய இப்ப மறுபடியும் ஒரு சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு வந்திருக்குது. சனி பெயர்ச்சி 6/3/2026 வருவதுதான் சரியான சனி பெயர்ச்சி. ஆனால் இந்த 29/3 செய்யப்பட்ட சனி பெயர்ச்சிக்கான பரிகாரங்கள் இதுவும் ஒரு வகையிலே ஒரு சில சமூகத்தாருக்கான வருமானம். எப்படியெல்லாம் நாம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உங்க மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க. சனி பெயர்ச்சி வந்தா என்ன, குரு பெயர்ச்சி வந்தா என்ன, ராகு கேது பெயர்ச்சி வந்தா என்ன, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரப்போகுதா? இன்னைக்கு 50 லட்ச ரூபா கடன் இருக்கிறவன் ராகு கேது பயிற்சியிலையோ அல்லது சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ வந்தால் 50 லட்சம் கடன் அந்த அடுத்த பயிற்சிக்குள்ள முடிஞ்சிருமா? யோசிக்க வேண்டாமா? அனைத்து தவறுகளையும் நீங்கள் செய்துவிட்டு, விழிப்புணர்வு இல்லாமல் நீங்கள் செய்துவிட்டு கிரகங்களால் பாதிக்கப்படுகிறேன், ஏழரை சனி வந்து என்ன ஒரு வழி பண்ணிருச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏழரை சனி என்ன பண்ணுச்சு? அதை காரணம் காட்டி நீ கடனாளி ஆகும்போது ஏழரை சனி அந்த கிரகம் வந்து அவன் வாழ்க்கையில விளையாட முடியும். நீ உறுதியாக இருந்தால். இதுதான். இதை வந்து என்ன சொல்றது அப்படிங்கிறதே எங்களுக்கு விளங்கலை. ஏன்னா நிறைய குருமார்களும் சரி நிறைய பேரும் சொல்லி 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 பார்த்துட்டாங்க. ஆனால் மூட நம்பிக்கைக்கு இருக்கிற வலிமை சத்தியத்திற்கு இல்லை. இப்படியெல்லாம் நாம வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷன் எப்படி இருக்கும்? அடுத்த ஜெனரேஷன்லாம் இன்னைக்கு விழித்து கொண்டார்கள். ஆனால் இதற்கு முன்னால் இருந்தவர்கள், இப்பொழுது அந்த 60-70 வயதை கடந்தவர்கள் இன்னமும் அந்த மூட நம்பிக்கையை விடாமல் பிடித்து கொண்டு தங்கள் குழந்தைகளுக்கும் அதை சொல்லிக்கொண்டு நீங்களும் ஏமாறுகிறீர்கள், குழந்தைகளையும் ஏமாற்றம் அடைய செய்ய பார்க்கிறீர்கள். மிகவும் வேதனையான ஒரு விஷயமாக இது இருக்கிறது. ஏம்மா இப்படி பண்றீங்க? இது நியாயமாகவே இருக்குதா உங்களுக்கு? கடன் வாங்கி அங்க போய் வந்து நகை வாங்கணுமா? இந்த ஆண்கள் என்ன உங்களுக்கு கழுத மாதிரி உழைச்சிக்கிட்டே இருக்கணுமா நீங்க பண்றதுக்கெல்லாம்? ஆம்பளைங்க யாருமே நகை வாங்க ஆசைப்படுறதே கிடையாது. அவர்களை தூண்டி விடுவதும் நீங்கள் தான், வேண்டும்ன்ற அடம் பிடிப்பதும் நீங்கள் தான். ஏன் உங்களை மாற்றிக்கொள்ள முடியாதா? கல்கத்தா பக்கம் வெஸ்ட் பெங்கால்ல அதாவது வெள்ளியில் நகை செய்து தங்க முலாம் பூசிதான் கடைகளில் விற்கிறார்கள். அதைத்தான் அவர்கள் உபயோகப்படுத்துகிறார்கள். தென் மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா இந்த மூன்று மாநிலங்களில் மட்டும்தான் இந்த தங்கத்தின் மீதான பைத்தியம் அதிகமாக இருக்கிறது. மற்ற எந்த வட மாநிலங்களிலும் இந்த மாதிரி இல்லை. ஆக இங்க அதனாலதான் இங்க நகைக்கடைகள் ஒரு வீதியே ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கிறாங்க. ஒரு இப்ப தடுக்கி விழுந்தா நகைக்கடன்ற காலமா மாறி போச்சு. இதனால என்ன ஆகுது? மனதளவில் நோய் ஏற்பட்டு தங்க நகை கடைகளுக்கு ஈக்குவலா அடுத்தது மருத்துவமனைகள். நீங்க வந்து இந்த மாதிரி கடன் பட்டு மனதளவில் பாதிக்கப்பட்டால் அப்புறம் அங்கதான் போகணும் மருத்துவமனைக்கு. இப்படியே வாழ்க்கை ஓடிடும். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த கோயில்கள் எடுத்தாலும் கூட்டம் அலைமோதுகிறது. போங்க கோயிலுக்கு வணங்கணும், ஆனா இந்த நாள்ல தான் போகணும்னு சொல்லி போய் எல்லாருமே நீங்களும் வருந்தி வரக்கூடியவர்களும் வருந்தி இறைவனை பார்க்க முடியாத அளவுக்கும் அவ்வளவு கூட்டத்தில் நீங்கள் போய் இறைவனிடம் என்ன கேட்பீங்க? என்ன அவர் உங்களுக்கு தர முடியும்? முடியாது. இன்று பலவிதமான மூட நம்பிக்கைகள் இன்னும் அதிகமாகி கொண்டே வருகிறது. இது வந்து நம்முடைய முன்னேற்றத்துக்கு உண்மையிலேயே சரியான வழி கிடையவே கிடையாது. இறைவன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்க எங்கிருந்து வேண்டுமானாலும் அவரை வணங்கலாம், அவரை உங்களுக்குள் பார்க்கலாம், கட்டாயம் உங்களுக்கு அவர் செய்வார். ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இறைவன் அங்கதான் இருக்கிறாரு இங்கதான் இருக்கிறாருன்னு கோயில்களுக்கு ஓடுறீங்க. வேற எங்கேயுமே இல்லையா அவரு? ஏன் உங்களுக்குள்ள இல்லையா இறைவன்? ஏன் இதை வந்து நிறைய எவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் படிச்சுட்டு மேடையில பேசுறதுக்கு நல்லா இருக்குது, ஆனா நடைமுறையில ஒத்து வரல. ஆகவே இந்த அக்ஷய திருதியில் நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை பார்க்கிறேன். தங்கம் இதே மாதிரி நீங்க அக்ஷய திருதியில போனீங்கன்னா 1 லட்ச ரூபா வரைக்கும் போகும். அப்பவும் வாங்குவீங்க. யாரு பிழைக்கிறதுக்காக வாங்குறீங்க? நீங்க பிழைக்கிறீங்களா அதை வச்சு? இல்லையே. இது எல்லாத்தையும் யோசிச்சு செயல்படுங்கள். தங்கத்தை வந்தா என்ன பண்றீங்க? பிளாக் பண்றீங்க மணியை. ஒரு சுற்று இல்லாமல், அது புழக்கத்தில் வராமல் பிளாக் பண்றீங்க மணியை. பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும். அரசாங்கங்கள் பொருளாதார வீழ்ச்சியால் தத்தளிக்க ஆரம்பிச்சிடும். பணத்தை முடக்காதீங்க. இந்த அளவுக்கு தான் என்னால் சொல்ல முடியும். ஆனால் நடப்பதை பார்த்தால் மிகவும் வேதனையாக இருக்கிறது. வருங்கால சந்ததிகளை பற்றி, உங்களை பற்றி அல்ல, வருங்கால சந்ததிகளை பற்றி நினைத்தால் படு மோசமான நிலைக்கு போய் கொண்டிருக்கிறோம் என்பது தெளிவாக தெரிகிறது. நமசிவாய, நமசிவாய, நமசிவாய.